கண்டிப்பாக செய்து தருவார் என்று கூறி இப்பொழுது வருங்கால முதலமைச்சர் Edappadi அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றுள்ள பல்வேறு தொழில் சார்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். இதில் தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தின் சார்பாக தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து வச்சிருக்கிறீங்க. இந்தியாவிலேயே குறு சிறு நடுத்தர தொழில் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் தான் அதிகமான பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை இந்த தொழிலுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தோம். கொரோனா காலத்தில் கூட இந்த தொழில் ஈடுபட்டுக்கின்றவர்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது கூட அதற்கு தகுந்த உதவியை நாங்கள் செஞ்சோம். வங்கியில் கடன் உதவிகள், வட்டி குறைப்பு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைய நிலையில் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினால் எவ்வளோ இழப்பு, சரிவு என்பதையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான தொழில். சிறு குறு நடுத்தர தொழில் என்பது சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். அதனால் இதில் முழுமையாக நாங்கள் கவனம் செலுத்துவோம். நீங்கள் சொன்னது அதிகமாக சொன்னது மின் கட்டண உயர்வு. அந்த மின் கட்டண உயர்வால் இந்த தொழில் நலிந்து சரிவடைந்திருப்பதாக உங்களுடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்திருக்கின்றீங்க. நிச்சயமாக அதற்கு எங்களால் முடிந்த அந்த சரிவை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லை, இன்னும் அந்த தொழில் விரிவடைவதற்காக கூட சொன்னீங்க, நீங்கள் இதற்கு ஒரு தொழிற்பேட்டையெல்லாம் கூட அமைக்க வேணும்னு ஒருத்தர் சொன்னாங்க. ஏற்கனவே சிப்காட் இருக்குது, அதே மாதிரி சிட்கோ இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நானே ஒரு முறை, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு தொழிற்பேட்டை இங்கே வந்து துவக்கி வச்சுட்டு போனேன். ஆமாம், அதே போல் இராணுவ தளவாடங்கள் நம்முடைய மாநிலத்தில் 5 இடத்தில் அமைப்பதற்காக அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கம் அறிவிச்சது. திருச்சி, kovai, சேலம், ஒசூர், சென்னை போன்ற இடங்களில் இந்த இராணுவ உதிரிப்பாங்கள், இராணுவத்திற்கு தேவையான தளவாடங்கள், உதிரிப்பாங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை அமைக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் மத்திய அரசோடு தொடர்பு இல்லாத காரணத்தினால மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த திட்டமெல்லாம் கிடைக்காம போச்சு. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைகின்ற பொழுது மத்திய அரசோடு மீண்டும் இணைந்து ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்த இந்த இராணுவ தளவாடங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். அதோடு இங்கே தென்னிந்திய ஜவுளி உற்பத்தி சங்கத்தை சார்பாக இங்கே கருத்துக்களை சொன்னாங்க. ஏன்னா ஜவுளி தொழில் என்பது ஒரு பிரதான தொழில். இன்றைக்கு kovai மாவட்டம் இல்லை, kovai, திருப்பூர், ஈரோடு, சேலம் எல்லாமே ஜவுளி உற்பத்தியில் இன்றைக்கு முன்னிலை வகிக்கின்றது. எவ்வளோ சொன்னாங்க, இந்தியாவிலேயே 60% இந்த நூற்பாலை இங்கே தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான மூலப்பொருள் வெளி மாநிலத்திலிருந்து தான் நாம் வாங்கி கொண்டு வந்து நம்ம நூற்பாலைக்கு பயன்படுத்துகிறோம். பருத்தி உற்பத்தி மிக மிக குறைந்து 5% ஆயிட்டுது. அது காரணம் நானும் விவசாயம் இருக்கிற காரணத்தினால பருத்தி போட்டால் வேலை செய்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. பருத்தி எடுத்து அது சாதாரண விஷயம் இல்லை. நான்லாம் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது என்னுடைய தோட்டத்தில் பருத்தி நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அந்த பருத்தி செடி வச்சு அதை பாங்கு பார்க்கணும். பல்வேறு நோய்கள் விழும், தண்டு புழு விழும், காய் புழு விழும். அதையெல்லாம் பார்த்து மருந்தடித்து அதை பக்குவமாக கொண்டாந்து அது பறிஞ்சு அதை காய் திரண்டு வெடித்து அந்த பஞ்சை பிரித்து எடுக்கணும். இப்போல்லாம் நம்ம பகுதியில் நவீனமாகி விட்டுது. ஏன்னா அந்த தொழிற்சாலை அதிகமாக வந்ததுனால வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுனால அதற்கு போதிய ஆட்கள் இல்லாத காரணத்தினால தான் இந்த பருத்தி உற்பத்தி செய்கின்ற நிலை குறைஞ்சி போச்சு. நான் முதலமைச்சர் இருக்கும்போது கூட இதற்கெல்லாம் நாங்கள் ஆய்வு செஞ்சோம். நமக்கு நூற்பாலைகள் அதிகமாக இருக்கின்றது, பஞ்சு தேவை அதிகமாக இருக்கின்றது, மற்ற மாநிலத்தை நம்பித்தான் இந்த தொழிலே தமிழகத்தில் இருக்கின்றது. இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிப்பதற்கு என்னென்ன வகையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் இதில் வேலை வாய்ப்பு கிடைக்கின்றது என்பது ரொம்ப ஒரு குதிரைக்கொம்பாக இருக்குது. இன்னும் நிறைய நான் உள்ளே போக முடியாது. ஏன்னா நான் தேர்தல் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாது. அது என்னென்னு உங்களுக்கு தெரியும். வேலை ஆட்கள் எதனால் கிடைக்கவில்லை என்பது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் நான் அதில் போய் ஆழமாக கருத்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் டெக்னாலஜி எல்லாம் நாங்கள் வெளிநாட்டில் என்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க, விவசாயிகள் பயிரிட்ட அந்த பருத்தி சாகுபடியில் அந்த பஞ்சை பிரித்து எடுக்கிறது தான் பிரச்சனை. செடி வளர்க்குறது கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு நிறைய ஆட்கள் தேவை. அதுவும் காலை நேரத்தில் போனால் தான் அந்த சருகு ஒட்டாமல் அந்த பருத்தி அப்படி எடுக்க முடியும். இல்லைன்னா வெய்ய நேரத்தில் எடுக்க முடியாது. அதனால் இதுக்கு நவீன முறையில் இந்த பஞ்சை எப்படி எடுக்கிறது அதையெல்லாம் கூட நான் ஆய்வு பண்ணோம். அதோட இந்த பஞ்சுக்கு கலர் அது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் அந்த சாயப்பட்டு வைக்கிறதுனால பல பிரச்சனை.
மறுசுழற்சி செஞ்சு விட வேண்டியிருக்குது. நீதிமன்றத்தில் நிறைய போய் வழக்குகளாக இருந்தது. அதனால் நீ சைனாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பஞ்சிலே கலர் வந்துடுது. அதையும் பார்த்தா அதுலேயும் பல பிரச்சனை இருந்தது. இப்படி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ரிசர்ச் பண்ணி இந்த பருத்தி உற்பத்தியை எந்த அளவுக்கு அதிகப்படுத்த வேண்டும் என்ற நிலையெல்லாம் நாங்கள் முதலமைச்சர் இருக்கும்போது ஆய்வு செஞ்சோம். ஆனால் அதில் ஒரு கட்டத்துக்கு வரும்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. ஏன்னா இடையில உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் புயல், அப்புறம் கொரோனா ஆட்சி, அவ்வளோதான். 4 வருஷத்தில் ஒரு பக்கம் வறட்சி, அடுத்த ஆண்டு கடுமையான புயல், அதுக்கு அடுத்தது கொரோனா. இந்த 4 வருஷத்துல நான் முழுமையாக ஒரு நாள் கூட நிம்மதியாக நாங்கள் இருக்கல. அவ்வளவு கஷ்டத்திலையும் இருந்து கூட இந்த தொழில்கள் நலிவடையாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இந்த தொழிலில் சறுக்கு இல்லாமல் நலிவு இல்லாமல் அந்த தொழில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சூழ்நிலை நாங்கள் அதிகாரி மூலமாக நடவடிக்கை எடுத்தோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதோட இங்கே பேசுகின்ற பொழுது விவசாயிகள் சொன்னாங்க, விவசாயத்துக்கு தேவையான நிறைய திட்டங்களை நாங்கள் கொடுத்தோம் எங்களுடைய ஆட்சியில். ஏன்னா நமக்கு எவ்வளவுதான் நம்ம தொழில் செஞ்சாலும் உணவு என்பது முக்கியம். உணவு இல்லாமல் யாரும் வாழ முடியாது, நீர் இல்லாத யாரும் வாழ முடியாது, ரெண்டும் முக்கியம். அதுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து விவசாயிகளுக்கு எந்த அளவை பாதுகாக்க முடியும், எந்த அளவுக்கு உணவு உற்பத்தியை பெருக்க முடியும் என்றெல்லாம் கருதி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உணவு தானிய உற்பத்தியை தேசிய அளவில் அதிக அளவில் உற்பத்தியை பெருக்கி கிறிஸ்துகர்மான் என்ற விருதை தொடர்ந்து நாங்கள் பெற்றோம் 5 ஆண்டு காலமாக. இதையும் சாதனை படைச்ச விவசாயத்தில் நீர்நிலையும் பாதுகாத்தோம், நீர்நிலைகளையும் பார்த்தோம். ஏன்னா நீர் நல்லா சுத்தமான நீர் கிடைச்சா தான் உடல்ல எந்த நோயும் ஏற்படாது. ஆகவே நீர்நிலையை பாதுகாக்கக்கூடிய அவசியம் ஏற்பட்டது. அதனால கிடைக்கின்ற நீரை முறையாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக ஏரி, குளம், குட்டையெல்லாம் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அந்த ஏரிகள்லாம் ஆழப்படுத்தப்பட்டு, ஆழப்படுத்துகின்ற பொழுது வண்டல் மண்ணை இயற்கை உரமாக விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அதனால் நல்ல விளைச்சல் கிடைச்சது. இயற்கை உரம் கிடைக்கிறதுனால நமக்கு ரசாயன உரத்தை பயன்படுத்தாம இயற்கை வண்டல் மண்ணை இயற்கை உரமாக நான் நிலத்துக்கு பயன்படுத்திக்கிறேன். நல்ல விளைச்சல் கிடைச்சது. நம்ம உடலுக்கும் அது எந்த ஒரு நோயும் ஏற்படாமல் இருப்பதற்கும் அது ஒரு வாய்ப்பாக கிடைச்சது. அதையும் நாங்கள் செயல்படுத்தினோம். அதோட இங்கே விமான நிலையத்திற்காக விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு kovai மாவட்டம் என்பது தொழில் வளம் நிறைந்த மாவட்டம். இன்னைக்கு என்னதான் நம்ம தொழில் செஞ்சாலும் இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்து போவதற்கு விமான நிலையம் மிக முக்கியம். அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தை விட்டுக் கொடுப்பு என்பது ஒரு இயலாத காரியம். அதை நான் என் கஷ்டத்தான், நான் இந்த ஸ்தானத்திலிருந்து பேசுறேன், அங்கே வந்தால் நான் உங்களுக்காகத்தான் பேச முடியும். அந்த இடத்துல இருந்து பேசும்போது உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல இருக்கும்போது அனைவருக்கும் பொதுவான ஒரு நபராகத்தான் இருந்து பேச வேண்டிய நிலையிலிருந்து நான் அந்த கருத்தை சொல்றேன்.
அது விவசாய நிலம் என்பது உண்மையிலேயே ஒரு உயிர் பிரிந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த விவசாயிக்கு இருக்கும். ஏன்னா காலங்காலமாக அந்த நிலத்தில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்து அந்த நிலத்தை அரசு எடுக்கின்ற பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர்ந்தவன், விவசாயி என்ற முறையிலே உணர்ந்தவன். அப்படி இருக்கின்ற விவசாய நிலங்கள், வீட்டு மனைகள் காலங்காலமாக தங்களிடத்தில் இருந்து ஒரு பொது பயன்பாட்டிற்காக எடுக்கின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படி இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற நில உரிமையாளர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி. எதிர்ப்பே சொல்லாம ஒரு சந்தோஷத்தோட சொன்னீங்க, உண்மையிலேயே அதை பாராட்டுறேன். ஏன்னா நாங்கள் நிலம் கொடுக்க தயார், அரசாங்கம் மற்ற தொழில் சிறக்க விமான நிலையம் தேவை, அதனால இந்த மாவட்டம் வளர்ச்சி அடையுது, அதுக்காக தங்களுடைய நிலங்கள் நாங்கள் அரசாங்கத்துக்கு தருவதற்கு தயாராக இருப்போம் என்ற பரந்த எண்ணத்தோடு உயர்ந்த உள்ளத்தோடு நல்ல கருத்தை சொன்னீங்க. ஏற்கனவே நான் முதலமைச்சர் இருக்கும்போது அருமை சகோதரர் வேலுமணியோட கலந்து பேசி நான் கேட்டேன், ஏப்பா நான் போய் நிலம் எடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுறேன்னா பேசி எல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கலான்னு. ஏன்னா நிலம் எடுக்கும்போது அந்த நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்க இருந்தால் கூட மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பதை எல்லாம் கலந்து பேசணும். சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும். அவர்களுக்கு தகுந்த இழப்பீட்டை நாங்கள் தருங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. ஆக அவர்களுக்கு எவ்வளவு இழப்பீடு கிடைக்குமோ அந்த இழப்பீட்டை நம்ம கொடுத்தால்தான் அவர்கள் மன நிறைவு பெறுவாங்க. நாமளும் அவர்களிடத்து நிலத்தை எடுத்தாலும் கூட நியாயமாக அந்த உண்டான உரிய விலையை கொடுத்து தான் எடுக்கின்ற நாமளும் திருப்திப்படுத்துகிறோம் என்ற கருத்தை அவரிடத்திலே எடுத்து சொல்லி அவர்களும் இங்கே நேரிலே வந்து பார்த்தாங்க. சீஃப் செக்ரட்டரி வந்து பார்த்தாங்க நினைக்கிறேன், ஃபைனான்ஸ் செக்ரட்டரியில் வந்து பார்த்தாரு. அருமை சகோதரர் வேலுமணி அவர்களும் உங்களோடு பலமுறை பேசியிருக்கிறாங்க. பேசி உங்களுக்கு தேவையான மாற்று நிலம் கூட நான் கொடுத்தவான்னு ஞாபகம் இருக்குது. நிறைய மாற்று நிலம் கொடுத்தோம்ல, கால்நடை துறையினுடைய இடத்த கூட ஒரு பகுதியை நான் வீடு கட்டுறதுக்கு நான் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இழப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு ஒரு ரேட், வீட்டு மனைக்கு ஒரு ரேட் போட்டு அதையும் இங்கே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு அரசாங்கம் உங்களுக்கு விலை உயர்த்தி கொடுக்குமோ அந்த அளவுக்கு உயர்த்தி கொடுத்தோம். சுமார் 629 ஏக்கர் நிலத்தை இந்த விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக அங்கே எடுத்தோம். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2080 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட 1800 கோடி எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுதே கொடுத்தோம். ஒரு குறிப்பிட்ட தொகை சுமார் 650 கோடி என்று கருதுகிறேன். அதையும் முதல் கட்டமாக கொடுத்தோம். இரண்டாவது கட்டம் கொடுக்கறதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் அந்த நிதி ஒதுக்கீடெல்லாம் செய்துவிட்டுத்தான் நாங்கள் தயாராக இருந்தோம். அதோடு விமான நிலையம் வர்ற நேரத்தில் உடனடியாக திமுக தான் எதுலையுமே சிக்கல் உருவாக்குவாங்களே, உடனே திமுக அரசாங்கம் என்னாச்சு, நாங்க எதுக்கு சும்மா கொடுப்போம் மத்திய அரசாங்கத்துக்கு, எங்களுக்கு நாங்க குத்தகை தான் கொடுக்க முடியும்னு சொல்லி அங்கிருந்த அப்பொழுது இருந்த திமுக அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அதுக்கு ஒரு கட்டை போட்டாரு. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, இந்தியா முழுவதும் மாநில அரசாங்கத்துல தான் அந்த விமான நிலையத்தை அமைக்கிறோம், எந்த மாநில அரசாங்கத்துக்கும் விமான நிலையத்திற்கு எடுக்கக்கூடிய நிலத்திற்கு நாங்கள் குத்தகையாக எடுத்ததே கிடையாது, உங்க மாநிலத்திற்கு மட்டும் கொடுத்து விட்டால் எல்லா மாநிலத்திற்கும் ஒரு முன்மாதிரி ஆகிவிடும்னு அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்ன வரைக்கும் விரிவாக்கம் செய்யவில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே கிடக்குது, எடுத்த நிலம் அப்படியே தான் இருக்குது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு மத்திய அரசோடு இணைந்து இந்த விமான விரிவாக்கம் செய்யப்படும், தொழில் வளம் சிறக்கும். நம்ம சென்னையில் நம்முடைய kovai மாவட்டத்தில் இதோட சுய குழு பற்றி இங்க சொன்னாங்க. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது எங்கே அரசு நிகழ்ச்சி ஏற்பட்டாலும் உடனடியா அம்மா வந்து ஸ்டேஜுக்கு போறதுக்கு முந்தி இந்த சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை பார்த்துட்டு தான் மேடையில் போய் அமருவாங்க. ஏன்னா அம்மா வந்து ஒரு பெண் முதலமைச்சர் வந்த காரணத்தால அந்த பெண்களுக்கு சொந்த காலில் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த சுய உதவி குழுவே தேவையான அளவு கடன் கொடுக்கணும்னு அறிவுறுத்தினாங்க. இன்றைக்கு இங்கே கூட 9 குழுவை சேர்ந்த சகோதரிகள் இடம்பெற்று தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தாங்க. இதெல்லாம் எப்படி இப்படியெல்லாம் முதல் 25,000 கிடைச்சது, இப்போ 10,000 தான் கிடைச்சிருக்குது, எல்லாம் மானியம் கிடைச்சதெல்லாம் சொல்லிக்கிறீங்க. நிச்சயமாக அதிமுக ஆட்சி உங்களுடைய துணையோடு அமைக்கின்ற பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கையெல்லாம் கனியோடு பரிசீலித்து, ஏன்னா அதை எல்லாமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், ஒரு குரூப்பாக சேர்ந்து அதுக்கு உங்களுக்கு தகுந்த அந்த பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் சுயஉதவி கூட்டம். அதோட அம்மா இருசக்கர வாகனத்தை பத்தி சொன்னீங்க. இன்னைக்கு அம்மாவுடைய எண்ணமே மகளிரை அவர்கள் சொந்தமாக உழைக்கின்ற அந்த உழைப்பின் மூலமாக அவர்கள் பயன்பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தை காக்க வேண்டிய குடும்ப தலைவி. ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த குடும்பத்தில் அக்கறை அதிகம். அதனாலதான் மாண்பு அம்மா அவர்கள் வேலைக்கு செல்கின்ற மகளிருக்கு உரிய நேரத்தில் பணிக்கு போகணும், உரிய நேரத்தில் வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் கட்டமாக அம்மா அவர்கள் 3 லட்சம் பேருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து 20,000 ரூபாய் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் மானியம் கொடுக்குன்னு சொல்லி, அதற்கு பிறகு நான் முதலமைச்சர் வந்த பொழுது இங்கே நம்முடைய சகோதரிகளும் என்னை சந்திச்சு 20,000 பத்தாது, நீ மானியத்தை உயர்த்தி கொடுன்னு சொல்லி 25,000 நான் உயர்த்தி கொடுத்தேன். ஒரு அம்மா ஒருவருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வேண்டும் சொன்னால் அதனுடைய விலையை உயர்த்தி கொடுத்தோம். அப்புறம் வயது நிர்ணயிச்சோம். அதுல என்ன நினைச்சாங்க, எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான வயதை நிர்ணயிங்க அப்படின்னு, அதையும் நாங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த வயது வரம்பையும் ஒரு குறிப்பிட்ட அளவு வயது வந்தவர்களுக்கும் இந்த அம்மா இருசக்கர வாகனத்திற்கு தகுதி உடையவர் என்று அறிவிப்பை வெளியிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர்ல நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே மாண்புமிகு பாரத பிரதமரை நேரடியாக அழைத்து வந்து கலைவாணர் அரங்கிலே இதற்கொண்டு விழா வச்சு முதற்கட்டமாக பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் வழங்கணும். 2,85,000 பேர் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி இந்த அரசாங்கம் வந்து அதையும் கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி நிச்சயம் உங்களுடைய துணையோடு மலரும். அப்படி மலர்கின்ற பொழுது இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல கிரில் உற்பத்தி செய்கிறேன்னு சொன்னாங்க. இதில் சிறு குறு நடுத்துறையில் தான் இது வருது. இதையும் உரிய முறையிலே பரிசீலித்து இதில் என்னென்ன அரசாங்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றோ அதையெல்லாம் சம்பந்தப்பட்ட இந்த துறை, ஏன்னா இது ஒரு சிறு குறு நடுத்தர தொழில பல இது இருக்குது, பல தயாரிப்புகள் இருக்கின்றன, பல தொழில் இதில் உள்ளடக்கி இருக்குது. அதில் ஒன்று தான் கிரில். ஆகவே உங்களுடைய இந்த பகுதியில் கிரில் அதிகமாக உற்பத்தி செய்கின்ற தயார் செய்கின்ற பகுதியாக இருப்பதையெல்லாம் சுட்டி காட்டுகிறீர்கள். நீங்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, மனுவாக கொடுத்துருக்கிறீங்க. இதையெல்லாம் பரிசீலித்து எது எது எங்களுக்கு சாத்தியமோ அதையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு நான் முன்னுரிமை கொடுப்போம் என்று தெரிவித்து, அதோட இங்கே கூட தங்க நகை உற்பத்தியாளர்கள் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு முழு பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த தங்க நகை தொழில் செய்கின்றவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படணும். அதுபோல் ஆபரண தங்கம் தயாரிப்பதில் இந்தியாவிலேயே 2வது இடமாக kovai இருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல். இங்கே வந்து தங்க நகை பூங்கா அப்படின்னு நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம். ஆனால் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது தெரியல. மீண்டும் அதிமுக அமைச்ச பிறகு நீங்கள் வைத்திருந்த கோரிக்கை தங்க நகை பூங்கா அமைக்கின்ற இந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையும் அரசு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி, அதோட இந்த மூலப்பொருள் இங்கே சொன்னாங்க. இன்றைக்கு இந்த மூலப்பொருள் அங்கே இருந்து வெளிமாநிலத்து வாங்கின்ற பொழுது GST பிரச்சனை இருப்பதாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த வழியில உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அந்த பஞ்சை கொள்முதல் செய்து அந்த மூலப்பொருளை கொள்முதல் செய்து நம்முடைய தமிழகத்தை கொண்டு வருகின்ற பொழுது சிரமம் இல்லாமல் இந்த தொழில் நடப்பதற்குண்டான வசதியெல்லாம் செய்தோம். அதே போல நிலைக்கட்டணத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறீங்க. ஈபியில் வந்து நிறைய பிரச்சனையை நீங்க எடுத்து சொன்னீங்க. பிரதான பிரச்சனை நீங்க சொன்னீங்க. நான் ஏற்கனவே தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு தான் வந்தேன். 52% சொன்னீங்க, ஆனால் நீங்க 64% உயர்த்தப்பட்டதை சொன்னீங்க. அதை வந்து ஆண்டுக்கு 5% உயர்த்தப்படும் சொல்லி இந்த வருஷம் கூட 3.5% உயர்த்தப்பதற்கு நான் வந்து பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். அவை நிலைக்கட்டணம் என்பதை அது அரசு, எங்களுடைய அரசு அமைந்த பிறகு அதையும் பரிசீலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே இது வேற, கொள்முதல் செய்கிறார். அதனால இந்த அதே போல பத்திரிகையாளர் நலவாரிய பெயரளவுக்கு செயல்படி அதில் அனைத்து பத்திரிகையாளரும் சேர்க்க வேண்டும் என்று இங்கே கேட்டுக்கிறீங்க. அதையும் பத்திரிகையாளர் என்பது ஒரு நாட்டினுடைய தூண். ஆனால் எங்களுக்கு தான் சரியாக போட மாட்டேங்கிறீங்க, முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பார்த்தீங்களா, அழகா பேசினார். அவர் மனசில் இருக்கிற உள்ளத்தில் இருக்கிற குமரெல்லாம் வெளியே கொட்டிட்டார். அதையெல்லாம் நீங்க போடுங்க. ஏன்னா அந்த திமுக ஆட்சி வந்த பிறகு இதில் இருக்கிற இடர்பாடுகள், தொழில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உள்ள குமரலாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருமே பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லிக்கிறாங்க. இதையெல்லாம் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் தயவு செய்து போடுங்க. ஏன்னா எங்களுக்காக போட வேணாம், அவர்களுக்காக போடுங்க. நாட்டு மக்களுக்கு தான் அரசாங்கம். ஒவ்வொரு கட்சியும் மக்கள் சேவை செய்வதற்கு தான் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. அரசாங்கம் அமைக்கின்ற பொழுது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் செயல்படுத்துறதுல ஆட்சி வந்த பிறகு அவளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையாவது தீர்க்க வேணும். அதுவும் இல்லை, பிரச்சனை உருவாக்குகின்ற அரசாங்கம் தான் இருக்குது. பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரசாங்கமா இந்த அரசாங்கம் இல்லை என்பதை நான் சொல்லல. நான் சொன்னா எதிர்கட்சி தலைவர் சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு தொழில் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க அருமை சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா பத்திரிகைகள் தான் வெளிப்படுத்த முடியும், வேற எதிலுமே வெளிப்படுத்த முடியாது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு 130 பேர்களுக்கு சலுகை விலையில மனைப்பட்டா வழங்கப்பட்டதாக சொன்னாங்க. இன்னும் பல பத்திரிகையாளர்களுக்கு, அந்த தகுதியான பத்திரிகையாளர்களுக்கு வீட்டுமனை கிடைக்கவில்லை என்று ஒரு கருத்தை சொல்லிக்கின்றீர்கள், மனுவாக கொடுத்திருக்கின்றீர்கள். இரண்டாம் கட்டமாக விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு மனைப்பட்டா வேணும் என்று கொடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களையும் கவனிக்கும். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு முக்கியம்.
ஏன்னா நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும், எவ்வளவுதான் செய்தி வெளியிட்டாலும், எவ்வளவுதான் திட்டங்களை கொண்டாந்தாலும் மக்களுக்கு கொண்டு போய் வந்து சேர்க்கக்கூடிய பணி செய்கின்ற அங்கமாக இருக்கின்றவர்கள் இந்த பத்திரிகை ஊடகம். அதனால உங்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய செய்வோம். அதே போல உண்மை செய்தி போட்டால் போதும். எங்களுக்கு ஒன்றும் வந்து பொய் செய்தி வேண்டியதே கிடையாது. ஏன்னா நாங்கள் அதிமுக கட்சி என்பது உழைப்புக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில் வந்து எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. நாங்கள் உழைக்கின்ற உழைப்பு மக்களுக்கு போய் சேர வேணும். அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. பத்திரிகையாளருக்கும் ஊடகங்களுக்கும் என்னுடைய கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கின்றேன். உங்களுடைய கோரிக்கையை எந்த அளவுக்கு முக்கிய முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அதே போல் நாங்கள் சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய புரட்சித் தலைவர் அம்மாவும் இருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். இங்கே தொழில் செய்கின்றவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இங்கே எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் கவனமோடு எடுத்து நிச்சயமாக எங்களுடைய அரசு அவர்களுக்கு மனம் நிறைவு பெறுகின்ற அளவுக்கு, மனம் குளிர்கின்ற அளவுக்கு, இந்த தொழில் சிறக்கின்ற அளவுக்கு செயல்படுத்தப்படும் என்ற அந்த செய்தியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.